புரட்சித் தலைவருடைய கனவு புரட்சித்திளை அம்மாவுடைய கனவை மீண்டும் காலம் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் புரிந்து கொள்ள வேண்டும் இயக்கம் வலிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெறுவதற்கு எல்லோரும் விமானியாக இருந்த பணிகளை மேற்கொள்ளவும் அதற்கான பெரும் வரவேற்பு அளித்திருக்கிறது அண்ணாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி எழுச்சோடும் மாநகரத்தின் நடைபெற்று குறிப்பாக பேரில் அண்ணாவுடன் மாற்றான் தோட்டத்தின் பற்றியோ மன்னிப்போ

புரட்சித்தலை உடைய கனவு புரட்சி தலை அம்மாவுடைய கனவை மீண்டும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்தை விசுவாசி தலை அம்மாவுடைய விசுவாச

எல்லோரும் விடுதலையாக இருக்கும் பணிகளை மேற்கொள்ளும் வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன் நன்றி